உறவுகளே, இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னு சொன்னால் முட்டை தொக்கு பார்க்க போறீங்க. இது வந்து நம்ம சைடிஷுக்காக செய்ய போகிறோம். இன்னைக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் அப்புறமா தயிர் சாதம் இருக்கலாம், சைடிஷாக வச்சு நீங்கள் சாப்பிடலாம். முதல்ல வந்து கடாயை வந்து அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி க எண்ணெய் சூடாகும் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அல்லது மூணு ஸ்பூன் போதும், கணக்கு வேண்டாம். எண்ணெய் எவ்வளவுக்கு கம்மியாக சாப்பிட்றோமோ அவ்வளோத்துக்கு உடம்புக்கு நல்லது உறவுகளே. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து ஒரு அரை சோம்பு அரை தேக்கரண்டி சோம்பு போடுறேன். அந்த சோம்பு பொரிஞ்சதும் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். அது வதங்கும் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ தான் நம்ம என்ன பொருள் செஞ்சாலும் இந்த வெங்காயத்தில் இருக்கிற பச்சை வாடை போய் அதில் ஈரத்தன்மை இருக்குது, அதெல்லாம் போய் நல்ல ஒரு கோல்டன் கலரில் வரும்போது தான் நமக்கு அதனுடைய சுவையும் டேஸ்ட்டும் நமக்கு நல்லாவே கிடைக்கும். அப்போ அதனால நம்ம இப்போ வெங்காயம் போட்டுட்டோம். அதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த கிளற வதங்குற கேப்லேயே நம்ம தக்காளி பழத்தையும் நறுக்கிடலாம். இப்போ நம்ம அதில் முதல்ல கட் பண்ணணும். முதல்ல வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல இந்த தொக்கு வந்து ரெடி ஆயிரும் உறவுல. இப்போ வெங்காயத்தை நம்ம வதக்கிட்டு இருக்கும்போது தக்காளி பழத்தை நம்ம சைடில் வச்சு த அரிஞ்சுக்கலாம். இந்த தொக்குக்கு வந்து நான் ரெண்டு வெங்காயம், நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அடுத்தது ரெண்டு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், தக்காளி பழம் நல்லா கட் பண்ணிட்டேன். பாருங்க, வெங்காயம் வந்து எப்படி கோல்டன் ப்ரௌனிஸாக வதங்கி வந்துட்டு இருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்போ வதங்கி வந்துட்டு இருக்குது கோல்டன் கலரில். உண்மையாகவே இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம எப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம டெய்லி முட்டை சாப்பிடணும் உடம்புக்கு. அதனால நம்ம முட்டை நம்ம ஒரே இதாக சாப்பிடாம ஒரு நாளைக்கு முட்டை தொக்கு, ஒரு நாளைக்கு முட்டை ஆம்லேட், அப்புறம் அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வித்தியாசமாக பசங்க ச கொடுக்கும்போது பிடிக்கும். இது வந்து ஸ்கூலுக்கு ஸ்நாக், இது லஞ்சுக்கு கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு லஞ்ச் பாக்ஸ் இது. ஏன்னா பசங்களுக்கும் ஃப்ரைட் ரைஸ்ன்னும் போது விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட சைடிஷாக கொடுக்கும்போது அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தக்காளி பழம் போட்டாச்சு. இப்போ தக்காளி பழம் வந்து நல்லா வே வேகணும். அப்படியே அது அதில் இருக்கிற ஜூஸஸ் எல்லாம் வெளியில் வரும்போது தான் அது தனி சுவை கொடுக்கும். இப்போ இந்த தக்காளி பழம் வெந்த உடனே வந்து இதில் கொஞ்சம் ஒரு அரை தேக்கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதுவும் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம மசாலா பொடி போடணும். இப்போ இந்த நல்லா தக்காளி பழம் வந்து நல்லா வேகட்டும். நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து கிடைக்கும் உறவுகளே. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும். நீங்கள் தொடர்ந்து கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ பார்த்தீங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பாருங்கள், நம்மளுடைய தக்காளி பழம் வந்து எவ்வளோ நல்லா வதங்கி அந்த சாறு வந்துருச்சு பார்த்தீங்களா? பார்க்கும்போது எவ்வளோ ஒரு ஜூஸியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும்னு சொல்லியிருந்தோம்ல, அப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா மறுபடியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம போட்ட உடனே வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வதக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம விட்டுட்டோம்னு சொன்னால் அடி பிடிச்சிரும். அப்புறம் அந்த அடி பிடிச்சாலே அதோட வாசனையே நல்லா இருக்காது. அதனால தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலே நம்ம வந்து கையெடுக்கக்கூடாது, கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடியில் ஒட்டாது, அடி பிடிக்காது. அடி பிடிச்சி ஒட்டினா பிடிக்க ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். அதனால பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால நீங்கள் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லது. பாருங்கள், இப்போ பாரு பார்த்தீங்களா, இஞ்சி பூண்டு போஸ்ட்டு பேஸ்ட்டு போட்டாச்சு, இதெல்லாம் பண்ணியாச்சு. இனி அடுத்தது வந்து மசாலா பொடி தான் போடணும். மசாலா வந்து மிளகாத்தூள் தான். நான் தனித்தனியாக மிளகாத்தூள் மல்லித்தூள் போட மாட்டேன். இது எங்கள் ஊரில் இருந்து கொடுத்து விட்டோம் மிளகாத்தூள் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சிருப்பாங்க. குழம்பு மிளகாத்தூள் தான், அதுதான் நான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன். அதனால ஒன்றரை கரண்டி போதும் மிளகாத்தூள் போதும். ஏன்னா அது தொக்கு தானே நாங்கள் பண்ண போகிறோம். அப்போ அதனால் அதிகமாகவும் தேவையில்லை. பாருங்கள், இந்த சின்ன ஸ்பூனால் ஒன்றரை ஸ்பூன் போடுவேன். அப்புறம் மஞ்சள் தூள் போட்டு அடுத்து மஞ்சள் தூள் போட்டுட்டு நம்ம வந்து சால்ட்டு போட்டால் போதும். இப்போ இதுக்கு கரம் மசாலா அதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா நாங்கள் வந்து மிளகாத்தூளை வந்து பட்டை கராம்பு இதெல்லாம் போட்டு தான் அரைக்கிறபடியாக நாங்கள் தனியாக போட தேவையில்லை, இது போட்டாலே போதும். இப்போ பாருங்கள், சால்ட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மசாலா வந்து அந்த ஹீட்டில் வச்சு நல்லா கிளறி விடும்போது அது ஒரு பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறமா தேவையான அளவு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை அவிய அவிய விட்டோம்னா போதுமான அந்த மசாலா வந்து வேகணும். அப்போ தான் நமக்கு அதோட டேஸ்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் மசாலா நல்லா கிண்டிட்டேன். கிண்டிட்டு வந்து தண்ணி ஊற்றி அவிய அவிய வச்சா போதும். ஒரு டம்ளர் தண்ணி போதும், கணக்க தேவையில்லை. இந்த இந்த டைமில் வந்து அடுப்பை வந்து ரொம்ப குறைச்சி வைக்கணும். ரொம்ப தீ இருந்துச்சுன்னா கருகி வரும். பாருங்கள், ஒரு டம்ளர் தண்ணி போதும். இது அப்படியே ஃபுல்லாக ஒரு வாட்டி மறுபடியும் ஒரு வாட்டி கிளறிட்டு நம்ம வந்து அடுப்பை மூடி விடலாம். கடாயை மூடிட்டு நம்ம வந்து அவிச்சு வச்ச முட்டையை வந்து உடைக்க போகிறோம். முட்டை அவிக்கிறது மட்டும்தான் இதில் ஒரு வேலை. ஆனால் முட்டை அவிச்சு வச்சிட்டோம்னாலே ஈஸியாக நம்மளுக்கு அஞ்சு நிமிஷத்துல இந்த தொக்கு வந்து ரெடி ஆயிடும் உறவுகளே. பாருங்க, நம்ம வந்து கடை கடாயை மூடி வச்சுட்டு நம்ம போய் முட்டை உடைக்க போயிருந்தோம். முட்டை உடைச்சாச்சு. அந்த முட்டை உடைக்கிற கேப்லேயே பாருங்க, இந்த குழம்பு வந்து எவ்வளோத்துக்கு தொக்கு வந்து எவ்வளோத்துக்கு நல்ல இதாயிருச்சுன்னு சொல்லி பாருங்க. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து உண்மையாக அந்த நம்ம போ விட்ட எண்ணெயே பாருங்க மேலே மிதக்குது. உண்மையாக பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக அதோட அரோமாவே ஸ்மெல்லே நல்லா இருந்துச்சு இருக்கும். இப்போ வந்து நம்ம முட்டையை வந்து உடைச்சிட்டு அப்படியே போடக்கூடாது. நம்ம கத்தி வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த கோடு போட்டு தான் போடணும். அப்போ தான் அந்த முட்டைக்குள்ளே வந்து மசாலா எல்லாம் இறங்கும். நான் அஞ்சு முட்டை தான் எடுத்திருக்கேன், போதும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாலே அந்த அஞ்சு முட்டையை நம்ம கோடு போட்டு உள்ளே போடும்போது மசாலாவில் இருக்கிற இதுக்கப்புறமா நம்ம கொதிக்க விட போகிறது கிடையாது. நம்ம சிம்மில் தான் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்க போகிறோம். அப்போ அதனால் நம்ம கோடு போட்டோம்னா உள்ள மசாலா எல்லாம் இறங்கும் இறங்கும் இறங்கினதப்ப நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்டியாக நல்லா இருக்கும்.
அதனால தான் இந்த கோடு போடுறது. இப்போ பார்த்தீங்கன்னா கோடு போட்டேன். கோடு போட்டு ஒரு வாட்டி மறுபடியும் இந்த கிளறி அந்த மசாலா எல்லாம் முட்டைக்கு மேலே போட்டு பிரட்டி எடுத்துட்டு நம்ம வந்து மறுபடியும் அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு, அதாவது தீயை குறைச்சி அடுப்பை குறைச்சி வச்சுட்டு நம்ம வந்து மூடி வச்சுட்டு போதும். மூடி வச்சு ஒரு டூ மினிட்ஸில் வந்து இந்த முட்டை தொக்கு வந்து ரெடி ஆயிரும் உறவுகளே. பாருங்கள், பார்த்துட்டே வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையாகவே பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த முட்டை தொக்கு வந்து ரெடி ஆயிடும். ரொம்ப பெரிய வேலையெல்லாம் பார்க்கும்போது தான் உங்களுக்கு பெரிய வேலையாக இருக்குது. ஆனால் சிம்பிளான வேலை தான். சமையல்ன்றது நம்ம விரும்பி செஞ்சால் நமக்கு ஒரு சோக சுகமான சுவையை, எப்படி சொல்கிறது, சுகமான ஒரு சுமையை ஒழிய அது ஒரு பெரிய வேலையே கிடையாது. பார்த்தீங்களா, மூடி வச்சாச்சு. எப்படி இப்போ வந்து நல்லா அந்த த முட்டை மசாலா அதில் வந்து ஊறி பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே உறவுகளே, முட்டை தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் லஞ்ச் வந்து கொடுத்து விடணும் பாப்பாவுக்கு. வெஜிட இது நம்ம வெஜிடபிள் ஃப்ரை ரைஸும் முட்டை தொக்கும் தான். பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கிறவங்களே. நன்றி, வணக்கம்.